அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ நிற்கிற லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாஞ்சிக்கோட்டை ரோடு, TAAC ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடில், ருக்மணி கார்டனுக்கு அப்படியே பேக் சைடில் வரும். இது வந்து எஸ்டிஎம் அவென்யூ, லொக்கேஷன் நேம் எஸ்டிஎம் அவென்யூ, பழைய DTCP approval sir. இது ரோடு. இது இப்படி வந்தீங்க அப்படின்னாக்கா, உள்ளே வந்தீங்கன்னாக்கா இது வந்து மேற்கு பார்த்த பிளாட்டு, 40க்கு 60, 2400 சதுரடி மேற்கு பார்த்த பிளாட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மேற்கும் தெற்கும், மேற்கும் தெற்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பிளாட் இருக்குது. இது போய் இந்த லெஃப்ட்டில் ரோடு கட் ஆகும் இந்த போஸ்ட்டுக்கிட்ட. இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேற்கும் தெற்கும் பார்த்து கார்னர் ஒன்று, மேற்கு பார்த்து ஒன்று, மேற்கும் தெற்கும் கார்னர் ஒன்று, தெற்கு பார்த்து பார்த்தீங்கன்னா 2 பிளாட் இருக்குது சார். மொத்தம் வந்து 4 பிளாட் இருக்குது இதில். விருப்பப்படுறவங்க நீங்கள் வாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1900 ரூபா சார், குறைச்சி பேசிக்கலாம். DTCP approval இது. சுற்றி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெசிடென்ஷியல் ஏரியா தான் இது உங்களுக்கு. 4 பிளாட் இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது அப்பார்ட்மெண்ட் போட்டு கட்டுறவங்களுக்கு ஏற்ற இடம் இது. அதே போல் வீடு கட்டி வாடகைக்கு விடுறவங்களுக்கும் அருமையான இடம் இது. இன்ஜினியர்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா வீடு கட்டி தனித்தனியாக சின்ன சின்ன வீடாக கட்டி விற்கிறதுக்கு அருமையான இடம் சார் இது. மறுபடியும் சொல்கிறேன், 40க்கு 60 மேற்கு பார்த்து ஒரு பிளாட்டு, 40க்கு 60 தெற்கு மேற்கும் ஒரு பிளாட்டு, 40க்கு 60 தெற்கு பார்த்து 2 plot sir. Thank you sir.